வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசுமாறு. என் வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். என் கமெண்ட் பண்ணுறவங்க ஜாகீர் ஹுசன் அண்ணனுக்கு, ரகு சாருக்கு, குமரவேல் அண்ணனுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணீங்க சார் கமெண்ட்ஸ். தனியாக ஒரு லிஸ்ட் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பேரும் படிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் வியூவர்ஸ்க்கு என் சப்ஸ்கிரைப் லைவாக வீடியோ பார்க்கணும்னு என் மனமார்ந்த நன்றி. அருமையான வண்டி பாருங்கள், ஒரு 18 வண்டி தான் வந்திருக்குது. இப்போ 8 வண்டி பார்த்து தான் போட போகிறோம் வீடியோவை. வண்டி பாருங்கள், இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2000 Hyundai i10 sir. Model 2011, second owner condition தான் இருக்குது. 1.1 IRD engine sir. இதில் வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், ஃப்ரண்ட்டில் 2 விண்டோ மட்டும் பவர் விண்டோ வந்துடும். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் அடி எதுவுமே இருக்காது வண்டி. இது கஸ்டமருக்கு பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு 2,10,000 ரூபாய் இல்லை 2 லட்ச ரூபாய் ட்ரையாக பண்ணி தரேன் சார். 4 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் கண்டிஷன் தான் வண்டி இருக்கும். ஏசி சில்னஸ்லாம் அருமையாக இருக்குது வண்டி. வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது சார் வண்டி. குட் கண்டிஷன், தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது சார் வண்டி. Engine oil service, gear box service, suspense work, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது வண்டியில். லிட்டருக்கு 15 கிடைக்கும் மைலேஜ். புது பேட்டரி, அமரான் பேட்டரி போட்டிருக்காங்க சார். வண்டி தெள்ளம் தெளிவான வண்டி. வெறும் 75,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது சார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,10,000 சொல்கிறாங்க, 2 லட்சம் தரலாம். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Suzuki Ciaz, Maruti company, Maruti Suzuki Ciaz. இதோட மாடல் பார்த்தீங்கன்னாக்கா ZDI model. இதோட மாடல் 2015, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. 1,30,000 kilometre, company service record sir வண்டி இது. ZDI என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, டீசல் வெஹிக்கிள். இதோட ஆப்ஷன் பாருங்கள், AC, power steering, power window, central lock, double air bag, ABS brake, alloy வீலோட வந்து வண்டி. வண்டி ஒரு தரமான வண்டி சார். வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப தெளிவான லிட்டர் 20 சாலிடாக கிடைக்கும். ஒரு பிடி சவாரி ஓட்டுறதுக்கு, ஒரு ஓன் யூஸ்க்கு ரொம்ப அருமையான வண்டி சார். கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் கேட்குறாரு. ஃபைனலாக நேரில் வாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப நெகோசியேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணித்தரேன் சார் உங்களுக்கு. வண்டி தெளிவான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் அடி எதுவுமே இருக்காது. Company service record, ABS brake, air bag, alloy wheel எல்லாமே வரும். அப்புறம் engine oil service, gear box service, புது பேட்ரி. வண்டி சின்ன குறைய சொல்ல முடியாது சார். வண்டி ரொம்ப தெள்ளம் தெளிவான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணுன்றவங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க சார். 9952753737 நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த இடம் எனக்கு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு SSS,காலேஜுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் வந்து கால் பண்ணுங்கள். அருமையான Maruti ego, 10 பேர் போகிற வண்டி, 5 வீல் அலாய் வீல் போட்டிருக்கோம். ஏசி ஒர்க்கிங் வண்டியில், சிங்கிள் ஓனர் கண்டிஷன், 2012. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,75,000 வண்டி ட்ரையாக தரலாம் சார்.
10 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. வண்டி தெல்லம் தெளிவாக இருக்கும். சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது வண்டி. வண்டி தரமான வண்டி. தாராளமாக ஒரு தண்ணி கேன் ஓட்டுறதுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு, ரொம்ப மல்லிக்கடை யூஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. பியூர் பெட்ரோல் வண்டி தான். லிட்டருக்கு 15 கிடைக்கும் மைலேஜ். தேவைப்படுறவங்க நேரில் வந்துடுங்க. ஃபோன் கான்டாக்ட் பண்ணுறத விட நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் வண்டியோட தரம் எப்படின்னு தெரியும். அதேமாதிரி வீடியோ பார்க்கும்போதும் வண்டியை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா வண்டியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு குவாலிட்டின்னு தெரியும். நம்ம ஒரு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி காமிப்போம் வண்டியை. வந்து நேரில் வந்து பாருங்கள் வண்டியை. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Bolero 2012 model, second owner condition, 1,10,000 kilometre தான். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி இது. ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனாலும் இது வரைக்கும் வரேன் வரேன்னு வரல. தேவைப்படுறாங்க நேரில் வாங்க. வெறும் 4,25,000 தான் கொடுத்துருக்காரு அட்வான்ஸு. நேரில் வாங்க. எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி சார். 2012, 2 owner, AC, power steering, power window வர டைப்பு, SLX வண்டி. ரொம்ப குவாலிட்டியாக தெளிவான வண்டி சார். நல்லா செட்டு போட்டிருக்காங்க. எந்த ஒரு குறைபாடுமே சொல்ல முடியாது சார். நல்லா சீட் கவருங்க, எல்லாம் புது சீட் கவர், ஏசி ஒர்க்கிங் வண்டியில். தரமான வண்டி. வெறும் 4,25,000 மட்டும்தான் சார். வண்டி இவ்வளோ குவாலிட்டி இருக்குது பாருங்கள். நாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 2 டயர் புது டயர் போட்டிருக்காங்க. பேக்கில் 2 டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்குது. வெறும் 4,25,000 வண்டி தரலாம் சார். புதுசாக அந்த வீடியோ பாருங்கள், subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு லைவாக வரும். அடுத்த வண்டி பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸான வண்டி, Volkswagen Polo Highline model, 2012 model, 13 register, second owner, 1,10,000 ரூபா, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி எல்லாம் தெளிவாக இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,75,000 ட்ரையாக கொடுக்கலாம் சார். இது நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரேன். இதில் வர option AC, power steering, power window, central lock, 2 air bag, ABS brake, alloy wheel, back wiper எல்லாம் வந்துடும் வண்டி. Company original paint, replacement, touch up அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஷீல்டு இன்ஜின் அப்படி இருக்குங்க சார். சின்ன ஆயில் கசிவு, ஆயில் போக அந்த மாதிரி எதுவுமே வராது. வண்டி தெல்லம் தெளிவான வண்டி சார். குவாலிட்டியாக இருக்கும். நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி தான் கொடுப்போம். கம்மி ஜாஸ்தி வண்டி கொடுக்குறதில்ல சார். இருந்தாலும் அந்த ஃபால்ட்டை வந்து சொல்லி கொடுப்போம் சார். ரொம்ப வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே இருக்குது வண்டியில். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக தரமாக இருக்கும் சார். வண்டி சின்ன குறைபாடு எதுவுமே சொல்ல முடியாது. சின்ன ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது வண்டியில். 2013 நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,75,000 ரூபாய் மட்டும்தான்.
நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நெகோசியேட் பண்ணி பண்ணிக்கலாம் சார். சின்ன நெகோசியேட் பண்ணி பண்ணி தரேன் வாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா வெரிட்டோ. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், செகண்ட் ஓனர். கஸ்டமர் வந்து 2 லட்ச ரூபா கேட்குறாரு. நம்ம நேரில் வாங்க, வெறும் 1,75,000 ட்ரையாக தரலாம் சார். 2014, ரெண்டு ஓனர், ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வர டைப், ஏசி பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வர டைப், நாலு டைம் புது டயரு, நாலு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா புது சஸ்பென்ஷன் போட்டிருக்காங்க. டீசல் வெஹிக்கிள், லிட்டருக்கு 25 கிடைக்கும் மைலேஜ். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 1,75,000 மட்டும்தான் சார். புதுசாக இந்த வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு குவாலிட்டியாக தெளிவாக தெரியும், எந்த அளவுக்கு கண்டிஷன் நல்லா இருக்குன்னு தெரியும் சார் உங்களுக்கு. வண்டி பாருங்கள், அருமையான வண்டி தான் இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே நல்லா இருக்குது வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1,25,000 கிலோமீட்டர் தான் ஓடிடுது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது சார் வண்டி. இது தெளிவான வண்டி தான். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு நான் கம்மி பண்ணி தரேன் சார். வண்டியோட அவுட்லுக்கு அருமையாக இருக்குது சார் வண்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இண்டிகா சார், டிஎல்எஸ், 2017 மாடல், 1,55,000க்கு ட்ரையாக தரலாம். Single owner condition sir. Owner ஒரே ஓனர் தான். ஏசி பவர் மட்டும் வர டைப் தான். இந்த சேனலை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்போ போடுற வீடியோ நம்ம லைவாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க சார். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு வந்து லைவாக கிடைக்கும் உங்களுக்கு. வண்டி ரொம்ப தரமான வண்டி தான். வெறும் 1,55,000 கொடுக்கலாம் சார். நன்றி, வணக்கம் சார்.